ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போன்று ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை என் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, என் சிந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகத்துக்கு வந்து ஒரு பலன் சொல்ல போகிறோம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருடைய தந்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து நிறைய பெண்களுடைய அந்த வரன்களை எல்லாம் நம்ம கொடுத்தாங்க, பொருத்தம் பார்க்க சொல்லி கொடுத்தாங்க. நிறைய ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்தது. இவருக்கு சரியானபடி வந்து பொருத்தமே அமையலை. அதே நேரத்தில் இவர் வந்து ஏன் வந்து நமக்கு வந்து பையனுக்கு வந்து திருமணம் கைகூடி வரல? கிட்டத்தட்ட இவர் பாருங்க இருபத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்கிறாரு, ஈரோட்டில் பிறந்திருக்கார். கிட்டத்தட்ட இவருக்கு இப்போ வந்து முப்பது வயசு நடைமுறையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து திருமணம் வந்து கைகூட மாட்டேங்குது அப்படின்னு அவங்க அப்பாவுடைய ஒரு கேள்வி. ஏன்னா எங்ககிட்ட வந்து ஒரு ஒன் இயராக வந்து அந்த ஜாதகம் வந்து பொருத்தம் பார்க்கறதுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, பொருத்தமே அமையலை. ஸோ இந்த ஜாதகத்துக்கு ஏன் அந்த மன வாழ்க்கை இன்னும் அமையவில்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்ப்போம். அதாவது எப்பொழுதுமே நம்ம வந்து இந்த உபய லக்கணங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறுகளையோ தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அப்போ உபய லக்கணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம். இந்த நாலு லக்னமே திருமணம் சார்ந்த வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திக்கிறார்கள். சரிங்களா? நிறைய பேர் லவ் மேரேஜ் இருக்குது, நிறைய பேருக்கு திருமணம் தாமதமாகிறது, நிறைய பேர்களுக்கு இரண்டு திருமணம் அமைகிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வந்துக்கிட்டு தான் இருக்கு. சரிங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபயலக்கணங்களை பொறுத்த வரைக்கும் திருமண பாவம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவமே பாதகஸ்தானமாக வருவதால் அவர்களுக்கு திருமணம் ஒரு பாதகமாகவோ அல்லது முறைக்கு தவறியோ நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறார். புரியுதுங்களா? கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இதற்கு நேர் ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவர் குரு. ஸோ எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி பலம் குறைந்து பாதகாதிபதி பலம் பெறுவது சிறப்பு அல்ல. இந்த ஜாதகத்தை பத்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கான அதிபதி புதன் ஐந்தாம் இடத்துல மகர வீட்டில் வக்கர நிலையில இருக்கார். அது மட்டும் இல்ல சந்தியில் இருக்கார். சரிங்களா? சந்தியில வந்து அவர் இருக்கிறார். ஆனா இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி கலத்தர ஸ்தானாதிபதி குரு பலமா இருக்கார். தன் வீட்டில் நாலாவது வீட்டில் பலமா இருக்கார். பொதுவாகவே வந்து லக்னாதிபதி பலம் குறைந்து ஏழாம் அதிபதி பாதகாதிபதி ஆகி அவர் பலமானால் அவருக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை அந்த ஜாதகர் சந்திக்கிறார் என்பது நடைமுறையில பார்க்கிறோம், நிறைய ஜாதகம் பார்க்கிறோம். சரி, இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா ராகு கேது. லக்னத்துல ராகு, ஏழாம் இடத்துல கேது. இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளை பிரிப்பதில் வல்லமை உடைய கிரகமாக இந்த ராகு கேதுகள் அமைகிறது.
அதாவது லக்னாதிபதி கெட்டு போய் பாதகாதிபதியான ஏழாம் அதிபதி வலுத்து அதுக்கு பிறகு ராகு கேது இருக்கும்போது அந்த ராகு கேது தோஷமாக மாறுகிறது. எல்லா ஜாதகத்திலையும் ராகு கேது தோஷமாக மாறுவதில்லை. ஆனா இந்த ஜாதகத்துக்கு ராகு கேது தோஷமாக மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். லக்னாதிபதி பலம் குறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா வக்கரமா இருக்கார். ஒருவேளை பரிவர்த்தனை இருந்ததுன்னா அதுக்கு பலன்கள் மாறும். ஓகேங்களா? இப்போ பாதகாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலுக்குடையவனும் அவரே தான். அப்போ இந்த நாலாம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகளை அந்த ஜாதகர் சந்திக்கிறார். இப்ப நாலாம் இடம் வச்சுங்களேன், இவருக்கு வந்து சரியான அளவுக்கு மனப்பக்குவம் அப்படிங்கிறது இருக்காது. சரிங்களா? ஏன்னா நாலாம் இடத்துல பாதகாதிபதினா மனப்பக்குவம் அப்படிங்கிறது இருக்காது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, நாலாம் இடம் திதிசூனியம். ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் இடம் திதிசூனியமானால் இது என்ன சொல்றது, நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம் சொல்றோம். அந்த சுகஸ்தானத்துல வந்து அந்த சுகத்தை அனுபவிக்க அந்த பாதகாதிபதி அந்த திதிசூனியம் அவ்வளவு எளிதில் அவர்களுக்கு அந்த ஜாதகருக்கு அனுமதிப்பதில்லை. ஆக இந்த சுகஸ்தானாதிபதி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பலமாறாரு, அவரே பாதகாதிபதி. அதனால இளமையில் அவருக்கு திருமணம் அப்படிங்கிறது இல்லை. அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிற கேது மூணாம் பார்வையாக புதனை பார்க்கிறார். லக்னாதிபதி புதனை பார்க்கிறார். கேது என்பவர் சன்னியாசி கிரகம் அப்படிங்கிறது கேது. சன்னியாசி பாவமான பத்தாம் பாவத்தின் அதிபதியும் புதனாகவே இருந்து அந்த சன்னியாசி கிரகமான கேது சன்னியாசி பாவ அதிபதி புதனை பார்க்கிறார். அப்போ இதுவும் திருமணம் தாமதத்திற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அதே நேரத்தில் இந்த குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். சரிங்களா? இது ஒரு மைனஸ். எவ்வளோ மைனஸ் அப்படிங்கிறது பாருங்க, இது ஒரு மைனஸ். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்திற்கோ மூன்றாம் இடத்திற்கோ விழுந்தது அப்படின்னா, சனி பகவானின் பார்வை மூணு எட்டு பாவங்களில் விழுந்தால் அந்த ஜாதகருக்கு உரிய வயதில் திருமணம் ஆகாது, தாமத திருமணமாகத்தான் ஆகும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இப்போ பொதுவாக வந்து ஏழாம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா, ஏழாம் இடத்துல கேது இருக்குது, ராகு கேது எதுவாக இருந்தாலும் அது வந்து என்ன பண்ணும், உறவுகளை பிரிப்பதில் வல்லமை அப்படின்னு பார்த்துட்டோம். அப்ப என்ன பண்ணும், திருமணம் இளமையில் ஆச்சு அப்படின்னா ஒரு பிரிவு அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு வருகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பாருங்க, இவருக்கு வந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கார். அவிட்டம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல ராசியோ லக்னமோ லக்னாதிபதியோ போய் மகர வீட்டில் அவிட்ட நட்சத்திரத்தில் அமர்ந்தால் அவருக்கும் திருமணம் சார்ந்த ஏதாவது இடையூறுகளோ இடைஞ்சல்களோ பெறுகிறார் அப்படிங்கிறது உண்மை. சரிங்களா? அது அது இல்லாம பாத்தீங்கன்னா இவர் பிறந்தது பாருங்க, துதியை திதியில பிறந்திருக்கார். துதியை திதி அப்படின்னா அந்த துதியை திதிக்கு திதி சூன்ய பாவமாக வந்து இந்த நாலாம் பாவம் வருகிறது, ஏழாம் பாவம் வருகிறது. அப்போ ஏழாம் பாவம் திதி சூன்யமாக வந்தது அப்படின்னா அங்கேயும் அவருக்கு திருமணம் சார்ந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. நிறைய ரூல் திருமணம் தாமதமாக இருக்க என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்துல துதியை திதி அப்படிங்கிறது இரண்டாவது திதி. இரண்டாவது திதி அப்படிங்கும் போது நீங்க தாராளமா நீங்க ரெண்டாம் பாவத்தை நீங்க பார்க்கலாம். ரெண்டாம் பாவத்துல யார் இருக்கிறா, எந்த ஒரு கிரகமும் இல்லை. அப்போ ரெண்டாம் அதிபதி எங்க இருக்கிறாரு, ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்போ துதியை திதி அப்படியே ரெண்டாம் பாவத்தை நீங்க தாராளமா பார்க்கலாம். துதியை திதிக்கும் ரெண்டாம் பாவத்துக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தம் இல்லை. ஆனா இவர் துதிய திதியில தனுசு மீனம் மட்டும்தான் திதிசூன்யமாகுது. ஆனாலும் நீங்க துதிய திதி அப்படிங்கும்போது இரண்டாவது திதி அப்படிங்கும்போது ரெண்டாம் பாவத்தை பாருங்க. இப்ப பஞ்சமி திதி அப்படின்னா அஞ்சாம் பாவத்தை பாருங்க. சஷ்டி திதினா ஆறாம் பாவத்தை பாருங்க. சப்தமி திதினா ஏழாம் பாவத்தை பாருங்க. அவர் என்ன லக்னமாக வேணா போறாரு. அந்த பாவங்கள் அந்த எத்தனாவது திதியோ அத்தனாவது பாவத்தை நீங்க பார்த்து பாருங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு பலனை சொல்லும். அப்போ இரண்டாவது ஸ்தானத்துல எந்த ஒரு கிரகம் இல்லை. சரி, காலபுருஷனுக்கு எடுத்து பாருங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரன் இல்லைங்களா? அது எங்க இருக்கிறாரு? காலபுருஷனுக்கு பாதக ஸ்தானத்துல இருக்கிறார். ஜோதிடத்துல நிறைய விதிகள் இருக்கு. நிறைய விதிகளும் ஒருத்தருக்கு ஒத்து வரும். ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒரு கண்ணோட்டம், ஒரு ஜாதகர் ஒரு ஜோதிடர் பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் இன்னொரு ஜோதிடர் பார்க்காம கூட போகலாம். அது ஏறொரு வகையில எக்ஸ்பர்ட்டாகவும் இருக்கலாம். ஆனால் நம்ம எப்படி சுத்தி சுத்தி பார்த்தாலும் இது ஏன் தடையாகிறது, தாமதமாகிறது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக இங்க வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? அதே நேரத்தில் கன்னி லக்கணத்தை பொறுத்த வரைக்கும், மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு கெடுவது சிறப்பை தரும். ஆனா இந்த குரு கெடலியே. இவர் பாருங்க, நாலாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறார். ஆனா லக்னாதிபதி கெட்டிருக்கார், வக்கர நிலை அடைஞ்சிருக்கிறார். அப்போ அது மட்டும் இல்ல, கேதுவுடைய பார்வையிலும் இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இந்த ஜாதகத்துக்கு வந்து பாதகாதிபதி வலுத்து விட்டார் அப்படிங்கிறது நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அதே நேரத்தில் இவருக்கு இப்ப நடக்கிற வயசு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல பிறந்திருக்காரு. அப்போ இவருடைய வயசு முப்பது வயசு. இப்ப நடைமுறையில முப்பது வயசு நடந்துட்டு இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது வயசு அப்படிங்கும்போது, இப்ப முப்பது வயசுங்கிறது ஆறாம் பாவத்துல போயிட்டு இருக்கும். முப்பத்தி ஓராவது வயசு அப்படிங்கும்போது ஏழாம் பாவத்துக்கு போகும். அப்ப முப்பத்தி ஓராவது வயசுல தான் இவருக்கு வந்து திருமணத்துக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்துல இங்க கோச்சார ராகு அப்படிங்கிறவரு என்ன பண்றாருன்னா மூணாம் பார்வையா ரிவர்ஸ்ல மூணாம் பார்வையா குருவை பார்க்கிறார். அந்த குரு கலத்தரகாரகன், கலத்தர ஸ்தானத்துக்கு அதிபதி, திருமணத்தை செய்து கொடுக்கக்கூடியவர். அப்போ யாருக்கெல்லாம் லேட் மேரேஜ் ஆகுதோ அவங்களுக்கு ஏழாம் அதிபதியையோ ஏழாம் இடத்தையோ ராகு தொடர்பு கொண்டால் அவருக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ ஒரு ஜனவரி மாசம் பிறந்திருக்கார் சரிங்களா? இப்போ பன்னெண்டாம் மாசத்துல பேசுறோம். அப்போ ஜனவரி மாசத்துக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இவருடைய வயசு முப்பத்தி ஒன்னாவது வயசு வந்துடும். அது ஏழாம் பாவத்தை குறிகாட்டுகிறது. அதே நேரத்தில் இந்த ராகு ஏழாம் அதிபதியை பார்க்கிறது. அந்த காரணத்தினால ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுங்க, அவருக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் கூடி வரும். இப்போ அவர் நடக்கக்கூடிய திசை குரு திசையில புதன் புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம். எந்த ஒரு திருமண காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா திருமண காலம் அப்படின்னு ஆகும்போது அந்த ஜாதகருக்கு ஐந்தாம் அதி ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் லக்ன பாவம், ஐந்தாம் பாவம் லக்ன பாவம் ஒன்பதாம் பாவம், இது ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகருக்கு திருமணம் அமைகிறது. இவர் பாருங்க, ஒரு நல்ல சம்பளத்தில் இருக்கார், ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல நல்ல சம்பளத்தில் இருக்கார். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் அவருடைய வருமானம், மாத சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய். அதுபோக வாடகை வருமானம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல வருது. ஸோ நல்ல வசதியான ஒரு குடும்பம் தான். அப்படி இருந்தும் திருமணம் தாமதமாகிறது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா, ஏன் பாதகாதிபதி பலம் குறைஞ்சிருக்காரு, லக்னாதிபதி பலம் பாதகாதிபதி பலமா இருக்கிறாரு, லக்னாதிபதி பலம் குறைஞ்சிருக்கிறாரு, ராகு கேதுனுடைய தொடர்புகள் இருக்குது. இப்ப பாருங்க, ராகு கேது, இந்த ராகு கேதுக்கு மையப்புள்ளியில குரு. எப்படி சுத்தி சுத்தி நீங்க பலன் பார்த்தாலுமே அந்த பலன் வந்துகிட்டே இருக்கும். ராகு கேதுக்கு மையப்புள்ளியில குரு, இந்த குரு கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, புரியுதுங்களா? இப்ப இயற்கையா பாருங்க, ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து அது ஆறுல போய் மறைஞ்சிட்டார். அப்ப பாக்கியாதிபதியும் போய் ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டார். அப்போ இந்த ஜாதகருக்கு பாக்கியம் குறைவு, திருமணம் வந்து குடும்பம் அமைகிறதுல தடை தாமதம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பல ரூட்ல வந்து இவங்களுக்கான அந்த திருமண தடைக்கு நம்ம வந்து விளக்கம் சொன்னோம். அதே மாதிரி எப்போ இவருக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் குரு எந்த பாவத்தை பார்க்கிறதோ அந்த மாதம் திருமணத்திற்கான உகந்த மாதமாக அவருக்கு இருக்கும். இப்போ செவ்வாய் எங்க பார்க்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நேராக ஆடி மாசத்தை பார்க்குது. இப்போ ஆடி மாசத்துல யாராவது கல்யாணம் பண்றாங்களா? பண்றது இல்லை. அப்போ இவருடைய எட்டாம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாசத்துல விழுகிறது. இந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வையும் ஆவணி மாசத்துல விழுகிறது. அப்போ இங்க குரு செவ்வாயும் ஆவணி மாசத்துக்கு தொடர்பு கொள்வதால் இவருக்கு ஆவணி மாதம் திருமணமாகறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல வரும். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடகத்துல அவரு பாருங்க நேரா வந்து ஏழாம் அதி இந்த லக்னாதிபதியை பார்க்கிறாரு, லக்னாதிபதியை பார்க்கிறாரு, அயன சயன போகத்துக்கு அதிபதியான சுக்கிரனை பார்க்கிறாரு. மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடம் தான் கழுத்து, சரிங்களா? அதாவது எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்றோம்? அது வந்து மாங்கல்யஸ்தானம்னு சொல்றோம். மாங்கல்யஸ்தானத்துக்கு இன்னொரு மாங்கல்யஸ்தானங்கிறதா மூணு. மூணாம் இடங்கிறது கை, மூணாம் இடங்கிறது கழுத்து. இப்போ தாலி கட்டுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த மூணாம் இடம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அதே நேரத்தில் எட்டாம் இடமும் சப்போர்ட் பண்ணணும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு எட்டு கூடியவரை இந்த குரு பகவான் வந்து பார்க்குறாரு, கோச்சார குரு பகவான் பார்க்குறாரு. கலத்தர ஸ்தானாதிபதி சந்திரன், இவர் சந்திரனையும் பார்க்குறாரு, பதினொன்றாம் அதிபதி. அதாவது தன்னுடைய ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறுமா அப்படின்னு பார்க்கணும்னா அந்த பதினொன்றாம் இடம், அந்த பதினொன்றாம் அதிபதியும் பார்க்குறாரு. அந்த ஜாதகருடைய ஆசை நிறைவேறும் அப்படிங்கிறத சொன்னோம். இந்த வகையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பலன் சொன்னோம். ரொம்ப அவர் திருப்தியாக போயிடுச்சு. அதனால தாமதத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்துல இருக்கும்போது, ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்துல இருக்கும்போது திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஆசைகளை குறைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த ராகு கேதுடைய வேலை என்ன தெரியுங்களா? நமக்கு என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அதை கொடுக்கறது இல்லை, என்ன வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதை தான் கொடுக்குது. அப்போ நீங்க திருமணம் வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்களேன், யாருக்காவது ராகு கேது ஏழாம் இடத்துல இருந்தது அப்படின்னா, சரி திருமணத்தை பத்தி வேண்டாம்னு சொல்ல வேண்டியதில்லை, திருமணத்தை பத்தி ரொம்ப கேர் பண்ணிங்க, சரி நடக்கும்போது நடக்கும் அப்படின்னு நம்முடைய முயற்சியும் செய்யணும். அதே இதில் அந்த அதில் ஆசை அந்த இடத்துல வைக்கக்கூடாது. அப்போ வந்து என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு திருமணம் அமையற்கான வாய்ப்புகள் அமைகிறது அப்படின்னு. இன்னொரு வகையில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த அதாவது இவருக்கு வந்து ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதிக்கு தொடர்பு கொண்டால், பனிரெண்டாம் இடத்திற்கு தொடர்பு கொண்டால், பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விட்டு கொடுக்கறது, அட்ஜஸ்ட் பண்ணி போறது, என்ன சொல்றதுன்னா, இந்த ஜாதகருக்கு பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னோம்னா, நீங்கள் வரக்கூடிய பொண்ணுகிட்ட எந்த விதமான பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்கூடாது. இவ்வளோ படிச்சிருக்கணும், இவ்வளோ வசதியாக இருக்கணும், இப்படி அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்புமே வச்சுக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் அதிபதியானவர் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எட்டு பத்து பன்னிரெண்டு தொடர்பு வருகிறது அப்படின்னா அவருக்கு எந்த நேரத்திலையுமே அந்த திருமணம் சார்ந்த உறவுல ஒரு பிரச்சனை தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து அது பயப்படுத்த வேண்டியதில்லை, வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் இன்னொன்று சொன்னோம் என்னன்னா, திருமணம் ஆகக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் ஆகக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு பகவான் தான் இவர் வந்து கலத்தர ஸ்தானத்துக்கான அதிபதி. இப்போ குரு பகவான் எங்க பார்க்குறாரு? எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, அஞ்சாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ எட்டு பத்து பன்னிரெண்டு அப்படின்னு என்ன சொல்றோம்? எட்டாம் இடத்து ஆயுள் பாவம், பத்துங்கிறது கர்மஸ்தானம், பன்னெண்டுங்கிறது மோட்சஸ்தானம். அப்போ உங்க நெருங்கிய உறவில் உங்க நெருங்கிய உறவில் ஏதாவது ஒரு கர்ம நிகழ்வு நடக்குங்க, யாராவது காலமாவாங்க, அந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். ஏன்னா ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம், அதில் ஒன்று நடக்கலாம், ஒன்று நடக்காமையும் போகலாம். ஸோ அவருக்கு அந்த மாதிரி தான் கரெக்டாக சொல்லியிருக்கேன் நான். அது மாதிரி தான் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ முதல்ல என்ன சொன்னோம், சனியினுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் விழுகுது அப்படின்னா அப்போ என்ன சொன்னோம்னா தாமதமாகும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, வரக்கூடிய மனைவியோ அல்லது கணவனோ, அதாவது ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா மனைவி, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன், இந்த இந்த ஜாதகத்தில் சனியினுடைய எட்டாம் பார்வையும் மூணாம் பார்வையும் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தால் அப்படி விழுகுது அப்படின்னா வரக்கூடிய கலத்தரம் கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, அல்லது வயதான தோற்றம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கட்டாய முடி வந்து நரைமுடி அவங்களுக்கு இருக்கும். திருமணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் நரைமுடி அவருக்கு வந்து இருக்கும். டையடிச்சு மறைச்சிருப்பாங்க அது வேற, ஆனால் நரைமுடி அவருக்கு இருக்கும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு சொன்னோம். அதனால நீங்க லேட் ஆகிறத பத்தி நீங்க கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ஜாதகம் லேட் ஆகிறது தான் நல்லது. ஏன்னா இந்த கன்னி லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொருமே நான் சொல்லிக்கிறேன், கன்னி லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மட்டுமில்ல, உபய லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லேட் ஆகிறது, காதல் திருமணம் அமைகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடி நடக்கும். சரிங்களா? இதே கன்னி லக்கணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய குரு நாலாம் இடத்துல இருக்கிற குரு ஐந்தாம் இடத்துல இருந்தார் வச்சுங்களேன், இந்த இடம் வந்து குரு பகவானுக்கு நீச்சம் ஆச்சுங்களா. அப்போ பாதகாதிபதி நீசமாயிட்டாரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ பாதகாதிபதி நீச்சமே நீசமாயிட்டாருன்னா இந்த ஜாதகருக்கு நிறைய யோகம், உரிய வயதில் திருமணமாகணும், குழந்தை பாக்கியம், தொழில், வருமானம் எல்லாமே, அந்தஸ்து எல்லாமே கிடைச்சிடும். அதே மாதிரி இந்த கன்னி லக்கணத்துக்கு பாதகாதி குரு வந்து ரிஷப வீட்டில் இருக்கிறான்னு வச்சுங்க, ஒன்பதாம் இடத்துல ரிஷப வீட்டில் இருந்து அவரும் வக்கரம் அஸ்தங்கம் இந்த மாதிரி தோஷம் அடைஞ்சிட்டாரு. அந்த பாதகாதிபதி பலம் குறைஞ்சிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைச்சிடும். உரிய வயதில் திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், வருமானம், சமுதாயத்தில் அந்தஸ்து எல்லாமே கிடைச்சிடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு அப்படிங்கிற ஒரு பாதகாதிபதி கெட்டு போயிடுறாரு. அவர் தான் பாதகாதி பாதகாதிபதிங்கிறவரு கெட்டு போயிடுறாரு. அப்புறம் அப்ப என்ன சொல்றாங்க முன்னோர்கள், என்ன சொல்லுவாங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அப்படி ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சோம். அவர் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டாங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்காக நம்ம நிறைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.